நமது சபாநாயகர் அவர்கள் பாரத பிரதமர் அவர்களை அவைக்கு வர வேண்டாம் என்றும், அதில் ஒரு சில காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி மற்றும் இன்னொரு சுதா என்ற எம்பிகள் வந்து ஒரு சில முறைகேடாக நடந்து கொள்ள ஐபி ரிப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதை உண்மைத்தன்மை என்ன சார் ஆக்சுவலா?
அதாவது ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் முதல் முறையாக நடத்தக்கூடிய கூட்டத்தொடரில், பாராளுமன்ற கூட்டத்தொடருடைய முதல் நாள் வந்து இரண்டு அவைக்கும் சேர்ந்து ஒரு உரையை வந்து நிகழ்த்துவார். அந்த உரை நிகழ்த்தப்பட்டதுக்கு பிறகு அடுத்த நாள்ல இருந்து அந்த உரை மீது விவாதம் நடக்கும். அந்த விவாதத்தில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் கலந்து கொள்வார். அதே போல வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து நேரம் ஒதுக்கப்படும். அந்த நேரத்திற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு கட்சியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவார்கள். இறுதியாக பிரதமர் வந்து தன்னுடைய அந்த உரையை நிகழ்த்துவார். அந்த உரையில் வந்து ஜனாதிபதி அவர்கள் பேசினதை பற்றி ஒரு மேற்கோள் காட்டிட்டு அதுக்கு வந்து அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த உரையை வந்து நடைபெறும். இதுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ராகுல் காந்தி முதல் நாள், அதாவது வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன் அப்படின்ற முறையில் அவர் வந்து ஆரம்பிக்கணும். அவர் ஆரம்பிச்ச அன்னைக்கே அந்த நிகழ்வு என்ன நடந்தது அப்படின்னா, நம்மளுடைய முன்னாள் இராணுவ தளபதி, அவர் பேர் வந்து ஜெனரல் நரவானே அப்படின்றவர். அவர் வந்து 2020ல நம்மளுடைய இந்தியா மற்றும் சீனாவுக்கு இடையே அந்த பார்டர்ல நடந்த அந்த பிரச்சனை, அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து அங்க சீனவர்கள் ஊடுருவ முற்பட்டார்கள். நம்மளுடைய இராணுவத்தினர் வெற்றிகரமாக அவர்களை தடுத்து நிறுத்தி திரும்பி துரத்தி விட்டாங்க. அது வந்து 2020 ஏப்ரல் மாதம் மே மாதம் நடந்தது. அப்ப அந்த சமயத்துல அவர் வந்து நரவானே வந்து தளபதியாக, இராணுவ தளபதியாக இருந்தவர். அவர் வந்து 2022 ஏப்ரல் 30ஆம் தேதி ரிட்டையர் ஆயிட்டாரு. பணி வந்து அவருக்கு முடிந்து விட்டது. அதற்கு பிறகு 3 வருடம் அமைதியாக இருந்துவிட்டு 2025 ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகத்தோட பேர் வந்து 4 ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி அப்படின்ற ஒரு புத்தகம். இப்போ நான் வந்து அரசு அதிகாரியாக இருந்து பிறகு இதுக்கு அரசியலுக்கு வந்தவன். எந்த ஒரு அரசு அதிகாரியாக இருந்தாலும் அவங்களுடைய பணி காலத்தில் பணி சம்பந்தப்பட்ட புத்தகங்களை, அது வந்து பயோகிராஃபியாக இருக்கலாம் அல்லது ஆட்டோபயோகிராஃபியாக இருக்கலாம், அதை எழுத முற்படும் பொழுது அரசாங்கத்திடம் வந்து அனுமதி பெற வேண்டும். அரசாங்கம் வந்து அந்த புத்தகத்துடைய ஃபர்ஸ்ட் காப்பியை வாங்கி படிப்பார்கள். அந்த புத்தகத்தில் ஆட்சேபனைக்குரிய விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில், இப்போ வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மாதிரி என்னை மாதிரி வந்து சென்ட்ரல் சிவில் சர்வீசஸ் எங்களுடைய, அதாவது சிவிலியன் சர்வீசஸில் உள்ளவங்களுக்கு மத்திய அரசுடைய கொள்கைகளை வந்து அதை பற்றி பேசக்கூடாது, கொள்கைகளை தாக்கி பேசக்கூடாது. அதே போல் வந்து மத்திய அரசுடைய அரசியல் ரீதியான கருத்துக்களை வந்து மேற்கோள் காட்டி பேசக்கூடாது, எழுதக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து ஒரு விஷயம் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா அதை பற்றியும் அந்த தன்னுடைய புத்தகத்தில் எழுதக்கூடாது. இது வந்து இவங்களுக்கு, அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ் மாதிரி எங்களை மாதிரியான அதிகாரிகளுக்கு வந்து உள்ள விதிமுறை. அதற்கு மேலே ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான விதிமுறை யாருக்கு இருக்குதுன்னா, இராணுவத்துறைகள், அதாவது வந்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், இந்த 3 அமைப்புகள்லையும் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளுக்கு அந்த ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஆப்ரேஷன் அப்படின்னா ஒரு 2 நாடுகளுக்கு 3 நாடுகளுக்கு இடைப்பட்ட அந்த போர், அந்த போர் சமயத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள், அதுக்கு வந்து அந்த எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு மேல் வந்து நடந்த உரையாடல்கள், கருத்து பரிமாற்றங்கள், இதை பற்றி சாவறது வர வந்து அவங்க எங்கேயுமே எழுதக்கூடாது. இது வந்து அவங்களுக்கு இந்த 3 படைகள் தளபதிகளுக்கும் அங்கே உள்ள அதிகாரிகளுக்கும் உள்ள அரசாங்கத்துடைய விதிமுறை. ஆனால் இவர் என்ன பண்றாருன்னா, 2022ல ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு 3 வருஷம் கழிச்சு அந்த புத்தகத்தில், தன்னுடைய புத்தகத்தில் அந்த 2020ல் யான் என்னென்னலாம் பண்ணேன், நான் வந்து இவங்களை என்னுடைய இராணுவ அமைச்சரை வந்து ராஜ்நாத் சிங் அவர்களோட தொடர்பு கொண்டேன், அவர் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசினாரு, திரும்பி எனக்கு பதில் வந்தது அப்படின்ற அந்த ஆபரேஷன் ஸ்னோ லெப்பர்ட் அப்படின்றது அந்த போருக்கு வந்து பேர் வைத்திருந்தாங்க. அந்த சமயத்துல நடந்ததை வந்து மேற்கோள் காட்டி அந்த புத்தகத்துல எழுதியிருக்கார். இப்ப என்ன ரூல் அப்படின்னா, அந்த புத்தகத்துக்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்காத வரை அந்த புத்தகத்தை வந்து பென்குயின் என்ற அந்த நிறுவனம் வந்து வெளியிட முடியாது.